வணக்கம் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம வைகை டேமை சுற்றி பார்க்கலாமா? தேனி மாவட்டத்தில் உள்ள வருஷநாடு மலைப்பகுதியிலிருந்து தான் வைகை நதி உருவாகுது. நம்ம வைகை டேம் பக்கத்தில் ரீச் ஆகிட்டோம். என்ட்ரன்ஸுக்கு போய்கிட்டு இருக்கோம். இந்த இடமெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குங்க, இந்த சீனரிஸ் இதுவும். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி கொஞ்சம் ரெயினியாக வேறு இருக்கா, சாரல் விழுந்துக்கிட்டு ரொம்ப நல்லா இருக்குது, அமேசிங்காக இருக்குது. டேமில் இப்போ தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால அளவாக தான் திறந்து விட்டுருக்காங்க. தண்ணியில் பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக நீர்க்கோழியெல்லாம் நீந்தி விளையாண்டுக்கிட்டு இருக்குன்னு. இது பார்த்தீங்களா, இதாங்க இந்த டேமோட அமைப்பு. தண்ணி இப்போ அளவாக திறந்து விட்டுருக்கிறனால இதாக இருக்குது. ஆனால் சில டைம் நல்லா ஃபுல்லாக திறந்து விடுவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. 1959ஆம் ஆண்டு திரு காமராஜர் அவர்கள் முதல்வராக இருக்கும்போது தாங்க இந்த வைகை அணை கட்டப்பட்டது. 111 அடி உயரமுள்ள இந்த வைகை அணையில் 71 அடி நீரை சேமிக்க முடியுமா. மழை சீசன்லலாம் டேம் ஃபுல்லாக இதெல்லாம் ஓப்பன் பண்ணி தண்ணி போகிறது பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ஃபுட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்தோம்னா இங்கே நிறைய இடம் இருக்குது சாப்பிட்றதுக்கு. அங்கே உட்காந்து நம்ம சாப்பிடலாம். வீட்டிலேருந்து கொண்டு வந்து ஒரு பிக்னிக் மாதிரி நல்லா இருக்க ஒரு ஸ்பாட்டு தான் இது. இங்கே நிறையா ஸ்டாச்சூஸ் இந்த மாதிரி வச்சுருக்காங்க. அது மாதிரி இது மாதிரி சீட்டெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க, உட்காந்துக்கலாம். இந்த ஸ்டெப்ஸு வந்து நம்ம மெல்ல மெல்ல ஏறி ஏறி வந்தோம்னா நிறையா ஸ்டெப்ஸ் இருக்குது. இது மாதிரி டாப்புக்கு வந்துடலாம். இங்கே தான் நம்ம டேமோட அப்பர் வியூ பார்க்க முடியும். இதில் நடந்து போனோம்னா நல்ல வியூ நல்லா சூப்பராக தெரியும். தண்ணி தேக்கி வச்சுருக்கிறது இதெல்லாமே நல்லா தெரியும். அதே மாதிரி டேமோட கீழ்ப்பகுதி சீனரிஸ் எல்லாம் சூப்பராக இருக்கும் பார்க்க.